அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். தலைப்பை பார்த்துருப்பீங்க, குனிந்தது ஐரோப்பா, ஏறி மிதித்தது அமெரிக்கா. ஏன்னா அது கரெக்டாக தான் பொருத்தமாக தான் இருக்கும். உரசல்லா வாண்டர்லியான் அவர்கள் நேற்று ட்ரம்ப் அவர்களை சந்தித்தாங்க. சந்தித்ததுக்கப்புறம் அது அடுத்தடுத்த அறிவிப்புகள், இதுக்கப்புறம் எங்களுக்கும் ஐரோப்பாவுக்கும் எந்த பிரச்சனையில ரொம்ப ஸ்மூத்தாக முடிஞ்சதுன்றாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் பல கட்ட விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா வழக்கமாக எல்லா நாடுகளையும் எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஐரோப்பாவையும் மிரட்டி தனது வலைக்குள்ளே விழ வைத்திருக்கிறார்களா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் அங்கே ஐரோப்பாவுடைய தலைவர்களுக்குள்ளாரே எழுந்திருக்கிறது. அந்த எதிர்ப்புக்கான காரணம் என்ன, உக்ரைனில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலைமைகள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, குறிப்பாக வடகொரியா என்று ஒரு விஷயத்தை வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் அப்படி அலசி ஆராய போகிறோம். வாங்க நம்ம நேராக சம்பவ இடத்துக்கு போயிடலாம். ஸோ வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு ஒரு புகைப்படத்தை காட்டுறேன். இது ராய்டர்ஸ் பத்திரிகை வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போ வந்து ஸ்டோல்டன்பர்க் இருந்தார் நேட்டோனுடைய தலைவராக. ஜெர்மனியில் நடந்த ஒரு கூட்டத்தில் அப்போ வந்து ட்ரம்ப் கலந்துக்கிறார். ஏன்னா அப்போ அவர் அதிபராக இருந்தார். ட்ரம்ப் அவர்கள் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் ஐரோப்பா யூனியனை கடுமையாக சாடுறார். குறிப்பாக ஜெர்மனியை. நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைனுக்காக பதினோரு பில்லியன் பக்கம் நீங்கள் ரஷ்யாவுக்கு லோன் கொடுக்குறீங்க. லோன் கொடுத்து ரஷ்யாவிலிருந்து பைப்லைன் வழியாக நீங்கள் கேஸ் அண்ட் ஆயிலை கொண்டு வரீங்க. இதை நான் வன்மையாக கடுமையாக கண்டிக்கிறேன். முழுமையாக நீங்கள் ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணியிருக்கீங்க. எங்களை நம்பி நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம். ஜெர்மனிக்கு, பிரான்ஸுக்கு, ஒட்டுமொத்த ஐரோப்பாவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கு அதிகமான அளவுக்கு செலவு பண்ணி நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா நீங்கள் போய் ரஷ்யா கிட்ட காஃபி குடிச்சிட்ருக்கீங்க. இன்றைக்கி ஐரோப்பா யூனியனில் ஒட்டுமொத்த ட்ரேட் டீலில் எழுபது பர்சன்ட் நீங்கள் ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதை எப்படி என்ன என் என் பக்கம் திருப்பணுமோ நான் அதாவது நான் ரெண்டு பாலிசி வச்சுருப்பேன். ஒன்று நீங்களாக வருவீங்க, இல்லை நான் வர வைப்பேங்க. இது எங்களோட பாலிசியோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே எப்போங்க ஐயா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐரோப்பா கூட்டிய நேட்டோனுடைய கூட்டத்தில் வெளிப்படையாக மிரட்டிட்டு போயிட்டார். ஒன்று எங்கள் வழிக்கு வர வைப்பேங்க, இல்லைன்னா நீங்களே வருவீங்க. ரைட்டா? அதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி நடந்த நிகழ்வுக்கு உங்களுக்கு நிறைய மேட்ச் ஆகிடுங்க. என்ன மேட்ச் ஆகிடும் அப்படின்னா அவங்க போட்ட அக்ரிமெண்ட்டுக்கெல்லாம் மேட்ச் ஆகிடும்னு நான் சொல்ல வரேன். இன்னும் உங்களுக்கு இரண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் அமெரிக்கா எடுத்த முயற்சியில் வெற்றி பெற்றாங்களா அப்படின்னா ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லுவாங்க. அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு. இப்போ மஞ்சள் கலர் வந்து கூட்ஸ் அமெரிக்காவுக்குள்ளே கொண்டு வரது, ஏற்றுமதி இறக்குமதி, அப்புறம் சர்வீஸ் செக்டர், அப்புறம் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம், அப்புறம் அதர் இன்கம்லாம் வைத்து ஐரோப்பா அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் எந்த அளவுக்கான டிஃப்ரென்ஷியேட் இருக்குது பார்த்தீங்களா?
அதாவது இவங்க முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய பேலன்ஸை நம்பி இருக்கிறாங்கன்றது ஒன்று. இரண்டாவது வகை ப வரைபடம் என்ன அப்படின்னா, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் மட்டும் இல்லாமல் மற்றமா மொத்தமாக ஏற்றுமதி இறக்குமதியில் இவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினெட்டுலாம் வந்து எந்த அளவுக்கு இருந்தாங்க, ஆனால் இப்போ எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பாருங்கள். சேல்ஸ் ஆஃப் யூஎஸ் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை சேல்ஸ் ஆஃப் யூரோப் யூனியனாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்துலாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க அவங்க. அதாவது எப்போ இவங்க நேட்டோ நாடுகளை உருவாக்குனாங்களோ அப்போ இருந்து நேட்டோ நாடுகளை உருவாக்குனதுக்கப்புறம் அமெரிக்கா தனது வியாபார தந்திரத்தை பெரிய அளவுக்கு வளர்த்திருக்காங்க. சரிங்க ஐயா, இதெல்லாம் தெரிஞ்சது தானே, இது என்ன இப்போ நம்மளுக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உரசல்ல வாண்டர்லையான் அவர்கள் இன்றைக்கி அமெரிக்காவுக்கு போயிருந்தாங்கல்ல. அமெரிக்கா தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு என்ன சுமத்திட்டே இருக்கிறாங்கன்னா, வர்த்தக பற்றாக்குறை எங்களுக்கும் ஐரோப்பாவுக்கும் நிறைய இருக்குது, அவங்க நிறைய ஏற்றுமதி எங்களுக்கு பண்ணுறாங்க, ஆனால் எங்ககிட்டேருந்து இறக்குமதி சரியாக பண்ணுறதில்ல அப்படின்ற வெளிப்படையான மிரட்டலை காட்டி ஒரு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க மீது வரி விதித்தாங்க. இதுக்கப்புறம் வரியை போட்டுற வேண்டியதான், ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதான ஒரு பாயாசத்தை போட்டாருங்க. அதுக்கப்புறம் ஐரோப்பாவும் பதில் வரியெல்லாம் விதித்தாங்க. இருந்தாலும் ஐரோப்பாவுடைய கமிஷனர் தலைவர் உரசல்லா வாண்டர்லியான், தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி அங்கே அங்கே போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் இதுக்கப்புறம் ஐரோப்பானுடைய கூட்ஸ், அதாவது யூரோப் யூனியனுடைய கூட்ஸ் அமெரிக்காவுக்குள்ளே வந்தது அப்படின்னா பதினஞ்சு பர்சன்ட் வரி இல்லையா? அமெரிக்காவுடைய பொருள் ஐரோப்பாவுக்குள்ளே போச்சுன்னா ஜீரோ பர்சன்ட் வரி. இது வந்து ஒரு சமீப காலமாக மற்ற நாடுகள் எல்லாமே அவங்க இப்படி தான் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற எல்லா நாடுகள்லாம் சின்ன சின்ன நாடுகளெல்லாம் மிரட்டி ட்ரீட் பண்ணாங்க, அது நம்ம பார்த்தோம். நம்ம அந்த சின்ன சின்ன நாடுகள்லாம் சரி வர வழி இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் நாளைக்கே இந்தியாவுக்கு இதே போன்ற சூழ்நிலை வரும். அதுக்கு தான் அவங்க தொடர்ந்து இத்தனை நாள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கிறது ஒரு கூடுதல் தகவலுங்க ஐயா. ஆனால் இந்தியா அந்த மாதிரி ஜீரோ பர்சன்ட் வரியில் அமெரிக்காவுடைய ப்ராடக்டை உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க். அதனால தான் மற்ற எல்லாத்துக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நெருங்கிட்டாங்க, இன்னும் இந்தியா கிட்ட பேச்சுவார்த்தை நெருங்கவில்லை. பட் எப்படி கொண்டு வர போகிறாங்கன்றது தான் கண்கள் விழித்து காத்து கொண்டிருக்கிறது. ஸோ அதை ஒரு பாட்டு ஒதுக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம ஐ ஐரோப்பாவுக்கு வந்துடலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இன்றைக்கி ஐரோப்பா விமர்சனம் பண்ணுறியா, நாளைக்கு இந்தியாவும் இதே மாதிரி ஒரு ட்ரேடு ஒப்பந்தம் வந்துச்சுன்னா அதே இந்தியாவுக்கு அதே விமர்சனம் தான், நம்மளுக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் ஐரோப்பாக்கிட்டே பார்க்கும்போது அவங்க அதை நோக்கி தான் போயிட்டுருக்குறாங்க. ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த ட்ரேட் டீலில் வெற்றி பெற்றது சீனா மட்டும்தான் இன்ன வரைக்கும். என்னதான் அமெரிக்கா சொன்னாலும் அவங்க வெற்றி பெற்றது தான். சரி, again come to the point, நாங்கள் இப்போ ஐரோப்பாவுக்குள்ளே வந்துடலாம். அப்போ இந்த வரி விஷயத்தில் அமெரிக்கா வெற்றி பெற்றுட்டாங்கன்றாங்க. ஆனால் கூடுதல் சிறப்பு என்னென்னா, இவங்க மக்களை தான் அதிகமான அளவுக்கு செலவு பண்ண போகிறாங்க, அந்த வரியை விதித்து வாங்க போகிறாங்க. பட் அதுலேயும் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இப்போ இரண்டு ப்ராடக்ட் இருக்குது, ஒரு ப்ராடக்டோட விலை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் குறைந்த ப்ராடக்ட்டை வாங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகும். அதனால் ஐரோப்பாவுடைய ப்ராடக்டுடைய சேல்ஸுமே குறையலாம். அதே கான்செப்ட் தானே இந்தியாவில் நம்ம கொண்டு வரோம்.
இப்போ இந்தியாவில் அமெரிக்காவோட ப்ராடக்ட் நூறு பர்சன்ட் வரி விதிக்கிறனால அந்த ப்ராடக்டோட ரேட் அதிகமாக இருக்கிறனால நம்ம விலை கொடுத்து வாங்க முடியறதில்ல. அதனால் இந்தியாவுடைய ப்ராடக்டே வாங்க போகிறோம். ஸோ இதே கான்செப்ட் தான் இன்னைக்கு அமெரிக்காவுக்குள்ளாரையும். ஸோ ஐரோப்பாவுடைய ப்ராடக்ட் பதினஞ்சு பர்சன்ட் வரி விதிக்கும் போது அங்கே ஐரோப்பாவுடைய ப்ராடக்ட் பெருசாக சேல்ஸ் ஆகாது, குறையும். ஆனால் இவங்க அவங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் வரி. சரி, ஓகே, அதை வைத்துக்கலாம். மற்றொன்று என்னென்னா, இனி ஐரோப்பா நிறுவனங்கள் அங்கிருந்து இங்கே ஏற்றுமதி பண்ணுறதை விட உங்கள் நிறுவனங்கள் இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆறுநூறு பில்லியனுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எங்கள் நாட்டுக்குள்ளே ப்ரொடக்ஷன் யூனிட்டு கொண்டு வாங்கன்றாங்க. அதற்கு அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் ஐரோப்பாவுக்குள்ளார கால் கார் எங்களால் சேல்ஸ் பண்ண முடியல, அதே நீங்கள் மெர்சிடிஸ் பென்ஸ், பிஎம்டபிள்யூ, வோல்க்ஸ்வேகன் எல்லாமே எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க, இது பெரிய அளவுக்கு. அதனால் அந்த கார் ப்ரொடக்ஷன் யூனிட் எல்லாத்தையும் கொண்டு வந்து நீங்கள் இங்கே ஆரம்பிச்சிருங்கன்றாங்க. எங்கே? அமெரிக்காவுக்குள்ளே ஆரம்பிச்சிருங்கன்றாங்க. அதுக்கு டீல் ஒத்துக்கிட்டாங்க. அது என்ன நெகட்டிவாக வரும்னு சொல்கிறேன் நான். இன்னொரு டீல் என்ன அப்படின்னா, இப்போ எனர்ஜி, அதாவது எனர்ஜி ஏழ்நூறு பில்லியனுக்கு எழுநூற்றம்பது பில்லியனுக்கு மேலே அமெரிக்கா கிட்டேருந்து ஐரோப்பா வாங்குறாங்க. இதுக்கு முன்பு பெரிய அளவுக்கு ஐரோப்பா வந்து ரஷ்யா கிட்ட வாங்கினாங்க, அதுக்கப்புறம் நார்வே கிட்ட இருந்து வாங்கினாங்க. இப்போ நார்வே கிட்ட கொண்டு வந்து அவாய்ட் பண்ணிட்டு இங்கேருந்து வாங்குறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் யாருங்க வெற்றி பெற்றது? இது இல்லாமல் aluminium, artificial intelligence, steel production இது எல்லாமே இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல. அது இல்லாமல் மற்ற பேச்சுவார்த்தை இது எல்லாமே அதே வரிதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்ததுக்கப்புறம் இதற்கு முன்பு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பில்லியன் பக்கம் அமெரிக்காவுக்கு ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி இருந்தது. இதில் அமே ஐரோப்பா வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணது அறுநூற்றி ஆறு பில்லியன், அவங்க கிட்டேருந்து இறக்குமதி பண்ணது முந்நூற்றி எழுபது பில்லியன். எல்லாத்தையும் தும்சம் பண்ணி தூளாக்கி இன்றைக்கி அமெரிக்கா நொறுக்கி எடுத்துகிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ அந்த எனர்ஜி டீலுக்கு வரேன். எனர்ஜி டீலு மட்டும் இல்லை, ஐரோப்பானுடைய ஒட்டுமொத்த டீலையும் எல்லாத்தையும் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, உங்கள் நாட்டை பாதுகாக்கிறன்ற பேரில் நேட்டோ நாடுகள் வந்து உங்களை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த வார் எதற்காக ஆரம்பிக்கணும்னு எய்ம் பண்ணாங்களோ அதை கரெக்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. நேட்டோ நாடுகளை வச்சு சீண்டி விட்டு கரெக்டாக ஐரோப்பாவை அடிக்க வச்சாங்க. ஐரோப்பாவை கூட அடிக்கலை, உக்ரைனை அடிக்கிறாங்க. அதற்கு இவங்க ஓடி போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஹெல்ப் பண்ண வச்சதுலேயும் அமெரிக்கா எந்த அளவுக்கு லாபத்தை ஈட்டுகிறார்கள் என்றால் நான் உங்களுக்கு மற்றொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் நான். இன்றைக்கி ஜெர்மனி ஒரு ஒப்புதல் ஒன்று வாங்குறாங்க. அந்த ஒப்புதல் என்ன அப்படின்னா, என்கிட்ட ஃபண்டிங் இல்லை, இனி அதிகமான ஆயுதங்கள் வாங்குவதற்கு ஐரோப்பா யூனியன் அதிகமாக நீங்கள் கடன் வாங்கலான்ற ஒரு ஒப்புதலை கொடுக்கணுன்றாங்க. அதாவது இது எப்படின்னா, இங்கே இந்தியாவில் ஒரு மாநில அரசு அதிகமான அளவு கடன் வாங்கணும் அப்படின்னா மத்திய அரசுக்கிட்ட ஒப்புதல் வாங்கணும். இல்லை நான் பாட்டுக்கு வாங்க முடியாது, ஒரு லிமிட்டுக்கு மேலே. அதே மாதிரி தான் அங்கேயும். அப்போ ஐரோப்பா யூனியன் வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க. சரி ஓகே, நீங்கள் வந்து ஒரு இருபது பில்லியனுக்கு மேலே வாங்கிக்கலான்றாங்க. அந்த அமௌண்ட்டு வந்து எங்கே போய் கொடுக்க போகிறாங்கன்னா அமெரிக்கா கிட்ட தான் கொடுக்க போகிறாங்க. அதையும் எப்படி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போ சமீப காலமாக பார்த்தோன்னா பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ்லேருந்து மீதி எல்லா ஆயுதங்களும் வந்து இவங்க ஐரோப்பா ஃபுல்லாக என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கி யாருக்கு கொடுக்க போகிறாங்க? உக்ரைனுக்கு கொடுக்க போகிறாங்க. ஆனால் நார்வே அப்படி கிடையாது. அவங்க ஏற்கனவே ரஷ்யா கிட்ட கேன்சல் பண்ணதுனால இவங்க பெரிய அளவுக்கு நார்வே கிட்ட ஆயில் வாங்கினதுனால அவங்க லாபத்தில் விடுது அவங்க கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நார்வே தவிர மீதி எல்லா நாடுகளும் என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, அந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் மீதி எல்லாமே காசு இதுக்கு முன்னா கூட லோனில் வாங்கினாங்க, நான் அப்புறம் சரி பண்ணிக்கலாம் நாங்கள். ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. காசை வாங்கிட்டு யார் வாங்குறாங்க? பத்து பில்லியனுக்கு மேலே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பத்து பில்லியனுக்கு மேலே இங்கே ஆயுதங்கள் காசு கொடுத்துட்டு தான் அவங்க திருப்பி கொண்டு போய் உக்ரைனில் சேர்த்துறாங்க. அதே இதற்கு முன்பு பைடன் நிர்வாகம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி காசெல்லாம் வாங்காமல் லோன் அடிப்படையில் கொண்டு போயிட்டு உக்ரைனுக்கு கொடுத்தாங்க. அந்த லோன் ப்ராசஸையும் உக்ரைனுக்கு கொடுக்கறதையும் நிறுத்திட்டு விவரமாக ரஷ்யா கிட்ட ஃபோன் பேசுகிற மாதிரி அடி அடின்னு அடிக்க வச்சுட்டு கடைசியில் நான் ஆயுதங்கள் கொடுக்கலன்னு சொல்ல வச்சு அதுக்கப்புறம் ஐரோப்பாவை ஓடி வந்து குய்யோ முய்யோன்னு கதறி நாங்களே காசு கொடுத்துறோம் நீங்கள் கொடுங்க அமெரிக்கான்னு அவங்க வாயாலே சொல்ல வச்சு அதுக்கப்புறம் இவங்க ஆயுதங்களையும் கொடுக்குறாங்க. இதில் யாருங்க ஏறி மிதித்தது? நான் போட்ட டாப்பிக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுதா இல்லைங்களா? பாருங்கள், அவங்க க்ளீனாக எனர்ஜி டீலையும் முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயுதத்தையும் க்ளீனாக ஐரோப்பாவுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஐரோப்பா மாதிரி ஒரு ஏமாளித்தனமான ஒரு நாடு உண்டெனில் அது வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. அதுக்கு உர்சுலா வாண்டர் லியான் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பக்கத்தில் வாங்குகிற எல்என்ஜி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மோர் அஃபோர்டபுள் அண்ட் பெட்டராக இருக்காதான் எப்போவுமே. அதே நம்ம இந்த மாதிரி பைப் லைன் இந்த மாதிரி தள்ளி நின்று வாங்குறோம் பார்த்தியா, அது எப்போவுமே கொஞ்சம் சிறப்பாக இருக்குமா. ஏன்னா ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பைப் லைன் திடீர்னு வருது, அதை டெஸ்ட்ராய் பண்ணிடுறாங்க. அதையே நம்பி இருக்கிறனால நம்மளுக்கு பெரிய சேதாரமாகுது. ஆனால் பாருங்கள், இப்போ அமெரிக்கா கிட்ட நம்ம தொலை தூரத்தில் வரும்போது ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் அதுதானே பெட்டர்னு நினைக்கிறேன்றார். அதாவது நான் இப்படி சாப்பிட்றது எனக்கு கஷ்டங்க ஐயா, இது பெட்டர் இல்லை. திடீர்னு நான் ஒரு நாளைக்கு இன்னும் ஒரு நாளைக்கு என் கை இப்படி வராமல் போச்சுன்னா எனக்கு கஷ்டம். அதனால் இப்போ இருந்தே நான் இப்படி தலையை சுற்றி சுற்றி இப்படி சுற்றி சுற்றி ஒவ்வொரு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு சரியாக போயிருன்றாங்க. ஆனால் விலை என்பது இங்கே பக்கத்தில் வாங்கும்போது உனக்கு ஈஸியாக இருக்கும். பட் அங்கே அமெரிக்காவிலேருந்து வரும்போது அதுக்கான விலை ஏற்றத்தை யார் சமாளிக்க போகிறாங்களோ அவங்கவுங்க நாடு, அது அவங்கவுங்க பிரச்சனை, அவங்கவுங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆனால் உங்களை கூடவே இருந்து உங்களை நம்ப வைத்து ஒன்றுமே இல்லாமல் உங்களை ஆக்கிட்டு இருக்காங்கன்றது ஐரோப்பா யூனியன் ஒட்டுமொத்த நாடுகளும் என்னைக்கு புரிய போகிறாங்கன்னு தெரியல. இருபத்தி ஏழு நாடுகளுமே இப்படி தத்தியாக இருந்தா இருக்க போகிறாங்களா, இதுக்கப்புறம் இது புரிஞ்சு ஏதாவது மாறி நடக்க போகிறாங்களான்னு தெரியல. நடக்க முடியாது, முழு அடிமைகளை ஆக்கிட்டாங்க. இதுக்கப்புறம்லாம் அமெரிக்கா வந்து முழுமையாக ஏய் உட்கார் உட்கார் எந்திரி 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 அண்ணன் வராரு எந்திரி, அந்த சூழ்நிலை தான். ஏன் அப்படின்னா இப்போ ரஷ்யாவும் எதிரி ஆக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்காவும் எதிர்த்துட்டாங்கன்னா எங்கே வாங்குவாங்க, யார்கிட்ட போய் வாங்குவாங்க எனர்ஜி? மறுபடியும் போயிட்டு அவங்க காலில் விழுறதா? அதனால் இது என்ன நடக்க போதோ தெரியல. என்னுடைய புலம்பல்களும் நான் சொன்ன செய்தியும் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னைக்கோ விரித்த வலையில், என்றோ விரித்த வலையில் இன்று லாவகமாக விழுந்து விட்டது. ஏறி ஒரே மிதி, ஒட்டுமொத்தமாக அவர்கள் வலையில் விழுந்து விட்டார்கள் என்றது சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி மார்க்கோ ரூபியோ சொல்கிறார், என்ன சொல்கிறாரு, ட்ரம்ப் அவர்கள் வந்து தனது பேஷண்ட்டை இழந்துட்டாராம், பொறுமை இழந்துட்டாராம். குறி ரஷ்யா அடித்த அடியில் குறிப்பாக இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் உக்ரைனை போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. இன்றைக்கி டென்ஷன் ஆகிட்டா இன்றைக்கி ரஷ்யா, அதனால் சரியான அடிங்க. அதனால் அவர் ரொம்ப டென்ஷன் இழந்துட்டார். அப்போ வீட்டுக்கு போனால் ட்ரம்ப் அவங்க ஒய்ஃப் வந்து இப்படி காஃபி கொடுக்க வந்து அப்படியே தட்டி விட்டாராம், இல்லை போங்களே நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன் அப்படின்னு ரொம்ப அப்படி வேக வேகமாக பேசுகிறாராம். அப்புறம் அவங்க ஒய்ஃபு மறைச்சி ஒரே ஒரு பார்வை தானே, அந்த கோவத்தெல்லாம் வெளியில் கேமரா முன்னாடி காட்டுங்க, ஏன் முன்னாடி காட்டால் வகுந்துருவேன், சாப்பிட்டு போய் படுக்கிற வழியே பாருன்னதுக்கப்புறம் கம்முன்னு போய் சாப்பிட்டு படுத்தாராம். இதெல்லாம் நான் சொல்லைங்க, மார்க் ரூபி அவர் தான் சொல்கிறாரு. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார், ரொம்ப கோவமாக இருக்கிறாரு, அவரோட கோவத்தை நான் இந்த அளவுக்கு பார்த்ததே இல்லைன்னாரு. சரி, நான் கொஞ்சம் பிட்டை கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கிட்டேன், வழக்கமாக இது நடக்கிறது தானே, அதனால சொல்கிறேன் நான். அந்த அளவுக்கு கோவமாயிட்டாராம். கோவமாகுங்க இல்லை இது மாதிரி நடிக்கிறீங்களா, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஆயுதங்கள் வாங்கணுமா, அதையும் வெளிப்படையாக சொல்லிங்க, என்னதான் மனசுக்குள்ளே வச்சுருக்கீங்களோ அதை வெளிப்படையாக சொல்லி தொலைங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ இருக்கிற சூழ்நிலை. சரி, அதை தாண்டி உக்ரைன் மீ உக்ரைன் மீது ரஷ்யா தாக்கல் நடத்தியதானே இங்கே பாருங்கள், மொத்தம் நான்கு இடத்துல தாக்கல் வச்சுருக்காங்களா, குறி வைத்து நேற்று எந்த பகுதியிலிருந்து தாக்கல் நிகழ்த்தினார்களோ ரஷ்யா மீது அந்த பகுதியிலிருந்தே பெரிய தாக்குதல். இது குறிப்பாக ஃபஸ்ட்டு தலைநகர் மீது தாக்கல் நடத்தினாங்க, அதுக்கான பதிவுகளும் கிடைத்தது. நிறைய மக்கள் எல்லாமே அண்டர் கிரவுண்டில் தான் நேற்று தூங்கிட்டு இருந்தாங்க, பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. இரண்டு நாடுகளுமே அருமையான டீலுங்க. ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி ஒத்துக்கிட்டாங்கன்னா எவ்வளோ சூப்பரான டீல். இது தேவையில்லாத செலவு தான். இப்போ ஒரு நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது, ஆயில் டெபாசிட் மீது, இல்லை ரயில்வே நிலையங்கள் மீது தாக்கல் நடத்துறது என்பது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் புனரமைக்கிறீங்க, தாக்கல் நடத்துனா செலவு அதிகமாகுது. இப்போ உக்ரைன் வந்து நீங்கள் அவர்கள் மீது தாக்கல் நடத்துறதும் அவங்க உங்கள் மீது தாக்கல் நடத்துறது எல்லாம் ஒன்று தான். இது ரெண்டையும் நிறுத்திட்டு எல்லை பகுதியிலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அதையாவது பண்ணுங்கன்னா அதையும் விட மாட்டாங்க. போயிட்டு இல்லை இல்லை நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு என்னைக்கு இவங்க கையெழுத்து போட்டாங்களோ அன்னையிலிருந்து இதுதான். பேசாமல் நீங்கள் மாற்றி கையெழுத்து போடுங்க, இனிமேட்டு எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தான் தாக்கல் நடத்துவோம், ரயில் நிலையங்கள் மீது தான் தாக்கல் நடத்துவோம், இனிமேட்டு இப்படி தான் பண்ணுவோம், நீ கையெழுத்து போடுங்க, நீங்கள் எதிராக வேணால் நடந்துக்கிறீங்க, அது வேணால் நம்ம ஏற்றுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, சமீப பகுதியில் ரஷ்யா முன்னேறினதை நாங்கள் தடுத்து நிறுத்திட்டோம். குறிப்பாக இரண்டு கிராமங்களினுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி அடித்த அடியில் அவங்களுடைய மிக முக்கியமான இராணுவ த அந்த ஏரியாவுடைய பொறுப்பாளரே கொன்று விட்டோம்னு சொல்லிட்டு உக்ரைன் தரப்பில் கேக்கு வேண்ட வெட்டி கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஐரோப்பாவிற்கு ஒரு பதில் அறிக்கை கொடுத்திருக்கிறார் ஜெலன்ஸ்கி. கூடிய விரைவில் ஆன்டி கரப்ஷன் பில் இருக்கு இல்லையா, இந்த பில்லை நான் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க, எப்போ உங்கள் மனசுக்கு பிடிக்கலையோ இன்னும் ஏழு நாளுக்குள்ளார நான் பழைய நிலைமைக்கு கொண்டு வரேன்ட்டாங்கன்னா ஐரோப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, நீ வந்து உனக்கு கீழே கொண்டு வந்துட்ட அப்படின்னா நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் எங்கள் வாழ்க்கையே அடமானம் வச்சு போயிட்டு அங்கே அடிமையாக இருக்கிறோம். இப்போ அமெரிக்காவுக்கு அடிமையாக இருந்து உங்களுக்கு உதவி செய்யும் போது நீயும் எங்களை ஏமாத்திட்டு அப்படின்னா நாங்கள் எங்கே போய் முகத்தை திருப்படுதுன்றதான் இப்போ ஐரோப்பாவுடைய கோபமே. அதனால் இல்லை இல்லை நான் உங்கள் பேச்சை கேட்டுக்கிறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் போலந்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா அடிஷ்னலாக ஒரு நாலு பில்லியனுக்கான லோன் கேரண்டி வாங்கிக்கோ, அடிஷ்னலாக ஆயிரங்கள் வாங்கிக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கொடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனது ஜிடிபியில் அஞ்சு பர்சன்ட் மேலே ஒதுக்கிட்டு அதை எனக்கு அமௌண்ட்டாக கொடுத்துருன்ட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் மேலே நம்பிக்கை இருக்குன்ட்டாங்க. அடிஷ்னலாக இவங்க துருக்கியும் போய் கலந்துக்கிட்டாங்க. துருக்கியினுடைய பேரக்டர் ட்ரோனும் போயிட்டு போலந்தில் பாதுகாப்பிற்காக பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்டு, அதாவது கிளாக் சர்வேலன்ஸ்னு சொல்லுவாங்க. கிளாக் சர்வேலன்ஸ்னால் கிளாக் சர்வேலன்ஸ்னால் மேலேருந்து உளவு வேலை பார்ப்பதற்காக அதையும் கொண்டு போய் நிலை நிறுத்திட்டாங்க. ஸோ துருக்கி எல்லா இடத்துலையும் தும்சம் பண்ணிகிட்டு இருக்காங்க, போய் நுழைஞ்சி பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்கிறது மற்றொரு தகவல். ரஷ்யா வந்து ஒரே சமயத்தில் ஒரு நாலாயிரத்தி நாற்பதாயிரம் ஒர்க்கர் வேலை செய்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ட்ரோன் ப்ரொடக்ஷன் பர் டேவுக்கு அளவு கால்குலேட் பண்ணி பெரிய கம்பெனி ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்களாம். அதை புகைப்படத்தின் மூலியமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அவங்க விவரமாக பங்கர்ஸ் கடியில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலே சுத்தமாக மண் எடுத்து க்ளோஸ் பண்ணிட்டு தாக்கல் நடத்தினாலும் ஒன்றும் ஆகாத மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த தடவை. சரி, இவங்க ரெடி பண்ணும்போது அவங்களும் இதுக்கப்புறம் மாறி மாறி தாக்கல் நடத்த வேண்டியதுதான். எனக்கு அமெரிக்கா ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. சீனா வந்து ஜிலின் அப்படின்ற ஒரு சேட்டலைட் மூலிமா அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் எங்கெல்லாம் இருக்குது, அவங்களோட டெக்னாலஜி என்னன்றது கம்ப்ளீட்டாக அவங்களோட நேவல் பேஸ் எல்லாத்தையும் புகைப்படமாக வெளியிட்டு பயங்கரமாக கண்காணிக்கிறாங்க. தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. ஐயா, நீங்கள் மட்டும் உங்கள் சேட்டலைட்டை வைத்து கொண்டு எதிரி நாடுகளும் சரி எல்லா நாடுகளும் எங்கெங்கே இருக்குது, அவன் ஜட்டி எங்கே துவைச்சு காய போகிறான்ற உட்பட நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் பண்ணால் அது கரெக்டு. அதே உங்கள் நாடு மற்ற நாடுகள் வாட்ச் பண்ணால் அது தவறு, பெரும் குற்றம். என்னங்க ஐயா நியாயம் இது? நீங்கள் சீனாவை தைவானை வைத்து என்னென்ன பண்ணுறீங்க, அவங்க எங்கெங்கே என்ன பண்ணுறாங்கன்றது நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்களா இல்லையா? டெய்லியும் எச்சரிக்கை கொடுக்குறீங்களா இல்லையா? சீனாவை மட்டுமா வாட்ச் பண்ணுறீங்க, இந்தியாவிலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுறீங்களா இல்லையா? அப்போ மத் நீங்கள் மற்ற நாடு பார்க்கும்போது உங்களுக்கு இனிக்குது, உங்கள் நாடை பார்த்தாங்கன்னா உழவு பார்த்தா அது கசக்குது இல்லையா? அதே நிலமை தான் அதை உணர வேண்டும். ஜெர்மனிக்குள்ளார ஒரு நூறு பேசஞ்சர் ரேட்டு சொல்கிற ட்ரெயின் வந்து திடீர்னு தரம் போ தடம் புரண்டுருச்சுங்க ஐயா. அது என்ன காரணம் என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. வழக்கமாக ரஷ்யா தான் காரணமாக என்னன்னு தெரியல. வழக்கமாக ஐரோப்பாவுக்கும் நமக்கும் பெரிய ஒற்றுமை இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னா ஏய் அமைதியார் பிஜேபி வந்துடும்னுவாங்க. அந்த மாதிரி அங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதாவது எது ஒன்று சப்போஸ் உள்ளுக்குள் நடந்தாலும் நகி நகி ரஷ்யா ரஷ்யா தான் பண்ணுச்சு, இல்லைன்னா ரஷ்யா உள்ளே வந்துடும், அவ்வளோதான் நம்மளை பிடிச்சிருவாங்கன்ற இந்த கான்செப்ட் தான் இங்கேயும் அங்கேயும் பெரிய அளவுக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா நீங்கள் நிறைய விஷயங்களோ எக்ஸ்தலத்தில் இருக்கிறவங்களாம் இது புரியும். ஏதாவது ஒன்றுன்னா அங்கே தமிழ்நாட்டில் அந்த டைலாக் ஃபேம ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். பிஜேபி உள்ளே வந்துடும் அப்படின்ற ஒரு டைலாக் ஃபேமஸாக இருக்கும். இதே தான் அங்கேயும் ரஷ்யா உள்ளே வந்துடும் அப்படின்ற டைலாக் அங்கே ஃபேமஸாக இருக்கும். அதனால் கூட்டி கழிச்சு பாருங்கள், உங்களுக்கு கணக்கு கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன் நான். அடுத்து மா அடுத்து மாஸ்கோ. மாஸ்கோ என்ன பண்ணுறாங்க, நேரடியாக விமான சேவை வடகொரியாவுக்கு பாருங்கள், மிக சிறந்த ஒரு வரவேற்புலாம் கொடுக்குறாங்க. கிம் ஜாங் உன் வந்து நேரடி விமான சேவை இன்று முதல் துவங்கி இருக்கிறார்கள். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அங்கே வர டூரிஸ்ட்டுக்கெல்லாம் பெரிய அளவு ஹோட்டல்ஸ்லாம் எப்படி என்னன்றதெல்லாம் திறந்து வைத்தாங்க. அதனால் பெரிய அளவுக்கு டூரிஸ்டெல்லாம் வர வைக்கிறாங்க. ஐயா டூரிஸ்ட்டை வர வைக்கிறீங்க ரைட்டு தான், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் இருங்க ஐயா. ஃபோனை பயன்படுத்தக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்களாமே. நம்ம இந்தியாவுடைய வீலாகர்ஸ்லாம் அங்கே போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டு வந்த பதிவுகள் கூட பார்க்க முடியுதுங்க ஐயா. தமிழ் டக்கர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டார், அதை கூட பார்க்க முடிஞ்சுது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. இப்போ ரஷ்யாக்காரங்கன்னா விட்டுருவீங்களா என்னன்னு தெரியல, அதையும் நம்ம இனி பொறுத்திருந்து பார்க்கலாம். கிம் ஜாங் அனோட தங்கச்சி அவங்களும் கொஞ்சம் சாதாரண ஆளால், அவங்களும் கொஞ்சம் டென்ஷனான பார்ட்டி தான். சவு வட தென்கொரியா என்ன கேட்டாங்க உங்ககிட்ட? வாங்கம்மா கை கொடுங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு கேட்குறாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது உங்ககிட்ட? வந்து கை கொடுத்துட்டு போகலாம்ல. நகி நகி யார்கிட்ட வந்து யார் வந்து கை கொடுக்க சொல்கிறீங்க? ஆ, உங்களை ஊரை விட்டு தள்ளி வச்சா தள்ளி வச்சது தான். அண்ணன் தண்ணி புலவும் கூடாதுன்னா புலவும் கூடாதான். உங்ககிட்ட சண்டைனா சண்டை தான். உங்ககிட்டலாம் கையெல்லாம் கொடுக்க முடியாது. உங்ககிட்ட நாங்கள் அமைதியான ரிலேஷன்ஷிப்புக்கே நாங்கள் வரல, நிறுத்துங்க அப்படின்ட்டாங்க. என்னம்மா உங்களுக்கு வந்து கோபம் வந்து இல்லைன்னு அவங்க கொஞ்சம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன பிரச்சனை, இன்னும் எப்படி நம்ம சமாதானப்படுத்தலான்ற மாதிரி அவங்க யோசனை பண்ணுவாங்க. தாய்லாந்து கம்போடியாவுக்கான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, நெருங்கி கொண்டிருக்கிறதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் ட்வீட் போட்டதுக்கப்புறமும் தொடர்ந்து நேற்று முழுவதும் தாக்கல் நடந்துட்டு இருந்தது. இன்றைக்கி அதிகாலையில் கூட தாக்கல் நிகழ்ந்தது. தாய்லாந்து என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, முத முதல்ல அவங்க தான் எங்கள் மருத்துவமனைகள் மீது அடுத்தடுத்து தாக்கல் நிகழ்த்தி உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் தான் நாங்கள் பதில் தாக்கல் நடத்தணும், நிச்சயம் நாங்கள் நடத்தியே தீர்வோன்றாங்க. அதனால் தாய்லாந்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நாங்கள் பதிலடிகள் கொடுத்தே தீர்வோன்றாங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம இந்தியாவுடைய தகவலோட இந்த விஷயத்தை முடிச்சிடலாம். குறிப்பாக மியான்மர் மீது பொருளாதார தடைகள் இதெல்லாம் வரியெல்லாம் விதிச்சாங்களா அமெரிக்கா, முடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் நீக்கிறோம். இதுக்கப்புறம் மியான்மார் நீங்கள் எனக்கு வேலை செஞ்சால் போதும்ட்டாங்க. நெருங்கிட்டாங்களா? நம்ம கான்செப்டுக்கு உள்ளே வராங்களா இல்லையா சொல்லுங்கள் நீங்களே. மியான்மார், பங்களாதேஷ் இது எல்லாமே அமெரிக்கா பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறது. சீனா கை கழுவி கொண்டிருக்கிறது, பாகிஸ்தான், இது மூணுமே இது மூன்றுமே கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா பக்கம் சென்று கொண்டிருக்கிறது. அது சீனாவுக்கு வைக்கப்பட்ட குறியா, இந்தியாவுக்கு வைக்கப்பட்ட குறியா, இல்லை பே ஆஃப் பெங்காலிலிருந்து எண்ணெய் வளத்தை எடுக்க வைப்பதற்கான குறியா அப்படின்றதான் இனி வருகின்ற நகர நகர்கின்ற ஜியோ பாலிட்டிக்ஸ் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு நிகழ்வு.
நாசாவில் குறிப்பாக நிறைய பேர் ஆட்குறைக்கணும் நடவடிக்கையில் ஈடுபட்டாங்களாம். அது இல்லாமல் தேவையில்லாமல் இந்தியர்களை ஏன்ப்பா அதிகமான பேர் வேலைக்கு வைக்கிறீங்கன்ற நிறைய விமர்சனம் வந்ததுக்கப்புறம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஊழியர்களை வந்து வேலையை விட்டு தூக்க சொல்லிட்டாங்களாம். எல்லாம் ஆட்குறைங்கப்பா, ஏன்ப்பா தேவையில்லாமல் கவர்மெண்ட் பணத்தை வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அதனால் நிறையா எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் இந்தியர்களும் அடங்கும்ன்றாங்க. அதை நம்ம அன்றைக்கே கருத்து தெரிவிச்சிட்டோம், அதிகமான அளவுக்கு வேண்டாம்னு தோணுது. இன்னொரு விஷயம், நம்ம மால்தீவ்ஸுக்கு போயிருந்தோம் இல்லையா, முகமது மொய்சோ அவர்களுக்கு நான் நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடிக்கான கடன் கிரெடிட் லைன் வரைக்கும் நம்ம கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் எட்டு இருபத்தி ஏழு சீட்டர் பஸ்ஸஸ், பத்து பிக்கப் ட்ரக்கு, பத்து மினி வேனு, பத்து வேனு, அஞ்சு லாரி, எட்டு ட்ரக்கரு, நாலு ட்ரிப்பர் டம்ப் ட்ரக்குன்னு சொல்லிட்டு நிறைய அடுத்தடுத்து கொடுக்குறோம். நாலாயிரத்தி எட்நூறு கோடி அளவுக்கு கடன் கொடுத்து நாளைக்கு மால்தீவ்ஸ் வந்து கடனில் ஏதாவது மாட்டிக்கிட்டாங்கன்னா அப்போ சீனா மீது வைக்கப்பட்ட அதே விமர்சனம் தான் இப்போ இந்தியா மீதும் வைப்பாங்க. என்ன சீனா மீது வச்சாங்கன்னா, சமீபத்தில் ஸ்ரீலங்கா மால்தீவ்ஸ்லாம் ரொம்ப மா ரொம்ப தனது கடன்களை கட்ட முடியாமல் போனாங்க. அதுக்கு என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, சீனா வரம்பு மீறி தனது கடன்களை கொடுத்து அவர்களை அடிமையாக வச்சிட்டாங்க, அதனால தான் இந்த நாடுகள்லாம் வந்து கடன் வலையில், அதாவது எப்படி கடன் ட்ராப்பில் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்றாங்க. நாளைக்கு சீனா மீது வைக்கப்படுகிற அதே விமர்சனம் தான் நமக்கும் வரும். இப்போ நாளைக்கு மால்தீவ்ஸ் கட்ட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அப்போ இந்தியாவையும் அதே தான் சொல்லுவாங்க, இந்தியா கடன் வலையில் மால்தீவ்ஸை விளை வைத்ததுன்னுவாங்க. கரெக்டு தானே? அன்னைக்கு அதே விமர்சனம் தான் இன்றைய விமர்சனம். நம்மளுக்கு எல்லாம் கரெக்டாக கரெக்டாக இருக்கணும் இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்கள். அன்னைக்கு ஸ்ரீலங்கா பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டதுக்கு சீனாவை தான் சொன்னாங்க எல்லாருமே. இன்றைக்கி யூடியூபர்ஸை போய் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு யூடியூபர்ஸ் எல்லாமே அதான் சொல்லியிருப்பாங்க, சீனா தான் அது காரணம்னாங்க. நாளைக்கு மால்தீவ்ஸ் இதே மாதிரி வந்ததுன்னா அப்போ இந்தியா காரணம்னு சொல்ல முடியுமா? அந்த கேள்வியோட ரொம்ப நுணுக்கமான கேள்விங்க, இதுக்கு பதில் வேணும் இருக்குது. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.